Welcome to சமையல் சூப்பர். இந்த வெயிலுக்கு ஏற்ற உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தான பன்னீர் திராட்சை ஜூஸ் எப்படி செய்யறதான் பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் செய்கிறது ரொம்ப ஈஸி, டக்குன்னு செய்தெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை இருக்குது இல்லைங்களா, அது வந்து கால் கிலோ அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஜூஸர் இருந்தால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சாதாரண ஜாரில் தான் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். சுகருக்கு பதிலாக நீங்கள் பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ வந்து இது என்னுடைய சாரெல்லாம் நல்லா இறங்கி மிக்ஸ் ஆகிக்கிச்சு. அந்த சீட்ஸ் எல்லாமும் நல்லா அரைச்சிடணும். அப்போ தான் அந்த சீட்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லது உடம்புக்குங்க. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கூடவே ஐஸ் க்யூப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஐஸ் க்யூப் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் சில்லுன்னு பானை தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பானை தண்ணி ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் ஒத்துக்காதுன்னா நீங்கள் சாதாரண தண்ணியே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஃபில்ட்ரு வச்சுருக்கேன், அடியில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச ஜூஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருப்பு திராட்சை ஜூஸ் வந்து நல்ல திக்காகவே இருக்கும். இது கூட இன்னும் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கரண்டியோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கிடும் கீழே. அப்போ தான் இந்த மாதிரி ஃபில்ட்ரு இல்லைன்னா சாதாரண நம்ம வீட்டில் காட்டன் துணி இருக்கும் இல்லைங்களா, ஒயிட் கலரில், அந்த காட்டன் கிளாத்தில் கூட நீங்கள் வடிகட்டிக்கலாம். நல்லா சாறு ஃபுல்லாக இறங்கிடும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இருக்கிற சாறு மொத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். அப்போ தான் அந்த மொத்த திராட்சையில் இருக்கிற சாறும் வந்துடும். பாருங்கள், சக்கையெல்லாம் நின்றுடுச்சு. இது நமக்கு தேவையில்லை. அந்த ஜூஸில் இன்னும் தண்ணி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி வேணும் பாருங்கள். பன்னீர் திராட்சை ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நான் திக்னஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ அதை வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு டம்ளரில் ஊற்றி சர்வ் பண்ணிக்கலாம். இதில் மேலே வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம் விருப்பமாக இருந்தால். நான் சேர்க்கல, இதுவே நல்லா இருந்தது சில்லுன்னு. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. இந்த வெயிலுக்கு ஏற்ற பானம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.